இருக்கின்ற பெருமதிப்புக்குரிய பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள் இந்த விளையாட்டை இந்த வரலாற்று பூமியில் முதல் முதலில் தொடக்கி வைப்பார்கள் என அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வணக்கம். ஒரு தனித்தன்மை வாய்ந்த ஒரு சமுதாயம். வெறும் எண்ணிக்கையினால மாத்திரம் நான் சிறப்பானவன் சொல்லக்கூடாது. நான் பல இடங்கள்லையும் சொல்றதுதான். பல சமுதாயங்களுடைய கலவை தான் ஒட்டுமொத்தமான இந்து சமுதாயம். எப்படி ஒரு பலசர கடையில விதவிதமான பொருட்கள் இருக்கோ, எல்லாம் சேர்ந்து பலசர கடைன்னு சொல்றோமோ, அது மாதிரி ஒவ்வொரு பிரம்மாண்டமான இந்து சமுதாயத்துல நிறைய ஜாதிகள் இருக்கும். அதெல்லாம் ஒண்ணு சேர்ந்தா இந்து சமுதாயம். அதனால இந்த ஊர்ல இருக்கிற, இங்க அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிக்கும் நான் வேண்டுகோளாக வைக்கிறேன், எப்படி நாமெல்லாம் ரெட்டியார்கள் என்ற சமுதாய உணர்வு நமக்கு இருக்கோ, அதை வைத்துக் கொண்டு, அதை காப்பாற்றிக் கொண்டு, அதில் பெருமை கொண்டு அதை வைத்துக் கொள்வது மாத்திரமல்ல, இதையும் தாண்டி நான் இந்து என்கிற பெருமையும் ரெட்டியார்களுக்கு இருக்க வேண்டும் என்று நான் சொல்றேன். இந்த இந்து சமுதாயத்தின் ஒரு அம்சம் தான். இந்துவாக பிறந்தவர்கள் எல்லோருமே எனது சகோதரர்கள். எல்லா சமுதாயமும் எனக்கு சகோதர சமுதாயம் தான், நட்பு சமுதாயம் தான். எல்லோரிடமும் நல்லிணக்கம் பாராட்ட விரும்புறேன், ஒற்றுமையை பேண விரும்புறேன். அரசியல்லையோ பொருளாதாரத்திலேயோ கல்வியிலேயோ தொழிலையோ ஜெயிக்கணும்னா ஒரு ஜாதி மாத்திரம் முயற்சி செய்து வெற்றி பெற்று விட முடியாது. எல்லா சமுதாயங்களையும் ஒருங்கிணைத்து அந்த ஒற்றுமை உணர்வால் தான் வெற்றி பெற முடியும், நல்லிணக்கத்தால் தான் வெற்றி பெற முடியும் என்பதை நான் தெரிந்து கொள்கிறேன். ரொம்ப ஒரு மரியாதைக்குரிய ஒரு சமுதாயம் தான் ரெட்டியார் சமுதாயம், மாற்று கருத்து இல்லை. ஒரு நபருக்கோ ஒரு ஜாதிக்கோ ஒரு சமூகத்துக்கோ மரியாதை இருக்குன்றதுக்கு ஒரு அடையாளம் இருக்கு. நான் பல இடங்கள்ல சொல்லுவேன், நமக்கு மரியாதை இருக்கான்னு எப்படி டெஸ்ட் பண்ணி பாக்குறது?
ரொம்ப சுலபமா இருக்கு. நீ கிராமத்துல இருக்கீங்க, உங்களுக்கு அந்த பழக்கம் இருக்காது. நகர்ப்புறம் எல்லாம் போனா வீடு வாடகைக்கு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க என்ன ஜாதின்னு தெரியாம யாரும் வீடு வாடகை தர மாட்டாங்க, அப்படித்தானே? ரெட்டியார்னு சொன்னா ஒருத்தன் வீடு கொடுக்க மறுக்க மாட்டான், நிச்சயமா அவருக்கு மதிப்பு கொடுப்பான். ஏன்னா அவரு கடவுளுக்கு பயந்தவரா இருப்பாரு, ஒழுங்கா வாடகை கொடுத்துருவாரு, பிரச்சனை பண்ண மாட்டாரு, எப்ப வீடு வேணும்னு சொன்னா காலி பண்ணி கொடுத்துருவாரு. இது ஒரு அடையாளம். இப்படி எதெல்லாம் சமுதாயத்துல நமக்கு மரியாதையை உருவாக்குமோ அதையெல்லாம் நம்ம செய்யணும். இப்ப இருக்கிற இளைஞர்களை விட்டுருங்க, இதற்கு முந்தைய தலைமுறையில இந்த ரெட்டி சமுதாயத்துல உங்க தாத்தாவோ அப்பாவோ முப்பாட்டனாரோ யாரோ யாருடைய வரலாறு எடுத்து பாருங்க, ஒருத்தர் கூட மது குடிக்கிற பழக்கம் இல்லாதவராக தான் இருந்திருப்பார். மது என்பதை தொடாதவர்களாகத்தான் நமது முன்னோர்கள் இருந்திருப்பாங்க. இப்ப எப்படின்னு கேட்காத, பீடி சிகரெட்ன்ற பழக்கமே இல்லாதவங்களா தான் இருந்திருப்பாங்க உங்க அப்பா அம்மா எல்லாம். அவங்களுடைய ஜீன் எல்லாம் நம்ம உடம்புல ஓடுது. நம்ம உடம்புக்குள்ளதான் நம்ம தாத்தா இருக்காரு, நம்ம உடம்புக்குள்ளதான் நம்ம பாட்டி இருக்கு. தெரியுமா உங்களுக்கு? உங்க உடம்புல ஜீன்ல உள்ள இருக்கு பாட்டி தாத்தா கொள்ளு தாத்தா பாட்டி எல்லாம் இருக்காரு. நீ பாட்டு டாஸ்மாக்ல போய் ஒரு குவார்டர் கூட கட்டிங் கொடுன்னு சொல்லி வாயில ஊத்துனா உள்ள இருந்து தாத்தா கோவிச்சுக்குவார், ஏன்டா அப்படி பண்ற? பாட்டி சபிக்கும், எந்த சேசவு. இப்பதான் தெலுங்கு தெரியாது, பாட்டிக்கு தெலுங்கு தெரியும். நமது முன்னோர்களை நாம் மதிக்க வேண்டும் என்றால் சொன்னால் முன்னோர்கள் எந்த வாழ்க்கை முறை வாழ்ந்தார்களோ அந்த பண்பாட்டு வாழ்க்கை வாழ்ந்தால்தான் இன்னைக்கு நாம பெருமையாக நம்மை பேசிக் கொள்வதில் அர்த்தம் இருக்கிறது. அதை விட்டுட்டு நம்ம எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு போயிட்டு பல இடங்கள்ல ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரெட்டியார் வீட்டு கல்யாணத்துல போனாலே பாட்டில் பாட்டிலா வந்து இறங்குது. செல்வகுமாரனுக்கு என்னையோட நல்லா தெரியும், பார்த்திருப்பீங்க நிறைய இடங்கள். அப்படியே இருந்தாலும் பப்ளிக் ட்ரிங்கிங்காவது இல்லாம இருக்கணும், பிரைவேட் ட்ரிங்கிங்காவது இருக்கணும், அப்படியும் இல்லை. அப்போ இந்த மாதிரி குணங்கள், வரவு செலவுல சரியா இருக்கிறது, வாங்கின கடனை முறையாக திருப்பி கொடுக்கிறது, தீய பழக்கங்கள் இல்லாம இருக்கிறது, வீட்டுல பெரியவங்களை மதிக்கிறது, அப்பா அம்மாவை மதிக்கணும், தாத்தா பாட்டியை மதிக்கணும், குறிப்பாக பெண்களை மதிக்கிறது. ரெட்டியார்னாலே குலதெய்வம் பெண் தெய்வம் தான். அநேகமா தமிழ்நாட்டுல குலதெய்வம் பெண் தெய்வம் தான் என்று இருக்கிற ஒரு சமுதாயம் ரெட்டியார் சமுதாயம் தான். விதி விலக்கா எங்கேயாவது ஆண் தெய்வம் இருக்கான்னு எனக்கு தெரியவில்லை, இருக்கலாம் ஒண்ணு ரெண்டு. எல்லாருக்கும் பெண் தெய்வங்கள் தான் குல தெய்வம். பெண்களை தெய்வமாக வழிபடுகிற ஒரு சமுதாயத்துல வீட்டுல பெண்ணுக்கு மரியாதை இருக்கணுமா வேண்டாமா?
பெண்ணுக்கு மரியாதை யாரு? அம்மாவுக்கு மரியாதை, மனைவிக்கு மரியாதை, பிள்ளைகளுக்கு மரியாதை. இந்த தூத்துக்குடி மாவட்டத்துல தான் சுப்பிரமணிய பாரதியார் பிறந்த ஊர் எட்டயபுரம், விளாத்திக்குளம் தொகுதி. பாரதியாருடைய பொண்ணு சகுந்தலா, அந்த பொண்ணு அவங்க அப்பாவை பத்தி ஒரு புத்தகம் எழுதியிருக்கு. அந்த புத்தகத்துல அந்த மக சொல்ற அப்பாவை பத்தி, எனக்கு ஒரு பத்து வயசு இருக்கும் அப்பா, இறந்து போன அப்பாவை பத்தி எழுதுறா. பத்து வயசு எனக்கு இருக்கப்போ பாரதியார் எங்க அப்பா என்னைய இங்க வாமான்னு கூப்பிடுவாரு. அந்த நடு ஹால்ல நிறுத்தி சாஷ்டாங்கமா என் காலில் விழுவாரு. நான் அப்படியே பதறி போயிடுவேன். எனக்கு பத்து வயசு, அவருக்கு அப்பயே முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கும். என்னப்பா நீ என் காலில் விழுற, நான் ஒரு சின்ன பொண்ணு, உன் மக. நீ மக இல்லம்மா, நீ பராசக்தி, பராசக்தியின் வடிவமாக நீ இந்த பெண்ணுருவில் வந்திருக்கிற, அதனால நான் உன் காலில் விழுந்து வணக்கம் சொல்றேன்னு சொல்லுவார் எங்க அப்பான்னு எழுதியிருக்கிறார். பெற்ற பொண்ணை கூட பராசக்தியாக பார்க்கிற அந்த பாவனை இருக்க, அது இருக்கு. நான் சில வீடுகள்ல பாக்குறேன், ரெட்டிகள்ல மனைவியை அடிக்கிறான், திட்டுறான், குடிச்சிட்டு வந்து மனைவியோட தகராறு பண்றான், மிதிக்க போறான், பெற்ற தாயை மிதிக்க போறான். ஒருவேளை இந்த ரெட்டி சங்கத்துக்கு அதிகாரம் இருந்தா அவனெல்லாம் ரெட்டி இல்லைன்னு அறிவிச்ச ஒரு சர்டிபிகேட் கொடுங்க சார். பெற்ற தாயை அடிக்கிறவன், பொண்டாட்டியை திட்டுறவன், கூட பிறந்த அக்கா தங்கச்சியை திட்டுறவன், வன்முறையா நடந்துக்கிறவன் எப்படி சார் இந்த ஜாதியில இருக்க முடியும்? இதெல்லாம் மாற்றம். இதுதான் ரெட்டிக்குரிய பெருமை. இதுதான். நாங்க நூறு வீடு இருக்கோம், ஐயாயிரம் வீடு இருக்கோம், எம்எல்ஏ ஆயிட்டோம், எம்பி ஆயிட்டோம், மந்திரி ஆயிட்டோம்ன்றது கொஞ்ச நாள் தான் ஓடும். பெரிய பெருமை அதுல இல்லை. தரத்தால், குணத்தால், பண்பாட்டால் நாங்கள் உயர்ந்து நிற்கிறோம் என்ற வாழ்க்கை வாழும்போதுதான் நமது சமுதாயத்தை பற்றி பெருமையாக நினைக்கிற அந்த எண்ணம் வரும். இதை பார்த்து பார்த்து நம்மை சுற்றி இருக்கிறவர்களும் ஓ இவர்கள் மரியாதைக்குரியவர்கள் என்ற எண்ணத்துக்கு வருவாங்க. அந்த உணர்வு உருவாகும். அதுல இந்த குணங்கள்ல நமக்கு முக்கியமான குணம் வீரம். வீரத்துக்கு புகழ் பெற்றவர்கள் நாம். அதை வெளிப்படுத்துவதற்கான ஒரு களம் தான் இன்னைக்கு இந்த விளையாட்டு போட்டியெல்லாம். முன்னால வீரத்தை வெளிப்படுத்தணும்னா யுத்தத்துக்கு போகலாம். ஒரு காலத்துல மன்னர்கள் மன்னர்கள் யுத்தம் பண்ணிக்குவாங்க, அங்கே போய் வீரத்தை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணலாம். இப்ப அதுக்கு வழி ரொம்ப குறைவு. பாகிஸ்தான் கூட எப்போ யுத்தம் வரும், சீனாவோட வரும், அப்ப போய் காமிச்சுக்கலாம். ஆனா இப்போ நமது வீரத்தை காண்பிக்கிற இடம் விளையாட்டு. இன்னும் அதிகப்படுத்துகிற அந்த முயற்சியை அவர் தொடர்ந்து செய்யணும். நான் அரசியல் இருக்கிறேன், ஆனா இன்னைக்கு அரசியல் பேச வரவில்லை. இங்க எல்லா கட்சியும் சார்ந்தவங்களும் இருப்பீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது பொங்கல் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு பொங்கல் வாழ்த்துன்னு சொன்னா மாட்டு பொங்கல் வாழ்த்தான்னு கேட்கக்கூடாது.
நீங்க யாராவது சொல்லிடுங்க. அதனால நம்ம விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற இந்த சமுதாயத்துல இன்னைக்கு மாட்டு பொங்கல் அன்றைக்கு நான் வளர்ந்து வந்ததெல்லாம் எங்க ஊர்ல எங்க வீட்டுல எங்க அம்மா இருந்தப்ப அப்பா இருந்தப்ப எல்லாம் நாங்க பொங்கல் அன்னைக்கு பொங்கல் வச்சதே இல்லை. எங்க எங்க வீட்டுல பொங்கல்னாலே அது மாட்டு பொங்கல் தான். முதல் நாள் மாட்டை ஊரணியில குளிப்பாட்டி கொம்புக்கு பெயிண்ட் அடிச்சு அதை விதவிதமா அலங்காரம் பண்ணி பசுவுக்கு காளைக்கெல்லாம் வச்சு பொங்கல், மாட்டு பொங்கல் தான் பொங்கலை வைப்பாங்க எங்க அம்மா. அது மாதிரி மாட்டு பொங்கல் அன்னைக்கும் இங்க இவ்வளவு உற்சாகமா நீங்க இருக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் எனது பாராட்டுக்கள். அடுத்த வருஷமும் இதே கபடி விழாவுக்கு நான் இங்க வருவேன். அடுத்த வருஷம் வருவேன். இந்த வருஷம் நீங்க கூப்பிட்டு வந்திருக்கீங்க, அடுத்த வருஷம் நீங்க கூப்பிடாட்டி கூட வருவேன். ஆனா அப்போ நான் வரும்போது இந்த வேலாயுதபுரம் இந்த பக்கத்துல இன்னைக்கு ஒரு இருபத்தெட்டு கிராமத்திலிருந்து குழு, கபடி குழு வந்திருக்குன்னு சொன்னாங்க. இதுல ஒரு அஞ்சு குழுவாவது ஸ்டேட் லெவல்ல பெஸ்ட் சாம்பியன் அவார்டு நீங்க வாங்கியிருக்கணும். அதை பாராட்டி உங்களுக்கு நான் பரிசு கொடுக்க நான் வருவேன். நன்றி, வாழ்த்துக்கள், வணக்கம்.
தாய் எட்டடி பாய்ந்தால் குட்டி பதினெட்டு அடி பாயும் என்பார்கள். தன் தந்தை ஆற்றிய பணிக்கு மேலாக மாட்டு வண்டி கட்டியே சென்றவர்கள் நம் முன்னோர்கள். அதை மாற்றிய பெருமை எங்கள் உயிரில் எங்கள் உடலில் வாழ்ந்து கொண்டிருக்கிற சுந்தராச ரெட்டியார் என்பதை என்றும் எண்ணுவோம். இந்த சமூகத்துக்கு மறுமலர்ச்சி என்றைக்கு வந்தது? விளாத்தி குளத்திலே நம் முன்னோர்.
இன்னும் சில நொடிப்பொழுதுகளில் போட்டிகள் ஆரம்பமாக உள்ளது. தற்பொழுது இளைஞர்களுடன் சிறப்பு விருந்தினர்கள் கைகுலுக்கி மகிழ்கிறார்கள்.